அக்கா ஆண்ணா, எங்க ஏரியாவில் அந்த வெள்ளம் ஓடுதுல்ல, அந்த வெள்ளம் எல்லாமே ஓடுது. ஆமா, நாங்க இங்க தான் இருக்கோம். இதாங்க என் வீடு. ஆமாக்கா, நான் ஃபேமிலியோட இருக்கோம். ஆ, சாப்பாடுலாம் எல்லாமே இருக்குக்கா. அங்க வெள்ளம் ஓடி ரொம்ப போயிட்டு இருக்கு, அதனால சமாளிக்க முடியல. அதனாலதான் அப்பா அம்மா எல்லாருமே மாடி மேலதான் இருக்காங்களா. ஓகேக்கா, பரவாயில்ல, நீங்களே தேடி வந்துருக்கு. ஆ ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஆ ஓகேக்கா, பாய்க்கா. ஆ பாய் பாய் சொல்லுங்க. ஆ பாய். அக்கா ஆண்ணா, எங்க ஏரியாவில் அந்த வெள்ளம் ஓடுதுல்ல, அந்த வெள்ளம் எல்லாமே ஓடுது. ஆமா, நாங்க இங்க தான் இருக்கோம். இதாங்க என் வீடு. ஆமாக்கா, நான் ஃபேமிலியோட இருக்கோம். ஆ, சாப்பாடுலாம் எல்லாமே இருக்குக்கா. அங்க வெள்ளம் ஓடி ரொம்ப போயிட்டு இருக்கு, அதனால சமாளிக்க முடியல. அதனாலதான் அப்பா அம்மா எல்லாருமே மாடி மேலதான் இருக்காங்களா. ஓகேக்கா, பரவாயில்ல, நீங்களே தேடி வந்துருக்கு. ஆ ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஆ ஓகேக்கா, பாய்க்கா. ஆ பாய் பாய் சொல்லுங்க. ஆ பாய். அக்கா ஆண்ணா, எங்க ஏரியாவில் அந்த வெள்ளம் ஓடுதுல்ல, அந்த வெள்ளம் எல்லாமே ஓடுது. ஆமா, நாங்க இங்க தான் இருக்கோம். இதாங்க என் வீடு. ஆமாக்கா, நான் ஃபேமிலியோட இருக்கோம். ஆ, சாப்பாடுலாம் எல்லாமே இருக்குக்கா. அங்க வெள்ளம் ஓடி ரொம்ப போயிட்டு இருக்கு, அதனால சமாளிக்க முடியல. அதனாலதான் அப்பா அம்மா எல்லாருமே மாடி மேலதான் இருக்காங்களா. ஓகேக்கா, பரவாயில்ல, நீங்களே தேடி வந்துருக்கு. ஆ ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஆ ஓகேக்கா, பாய்க்கா. ஆ பாய் பாய் சொல்லுங்க. ஆ பாய்.